ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிளாத்தி மீனை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஃப்ரெஷ்ஷான கிளாத்தி மீன் கிடச்சிது. மீன் சைஸ்லேயும் ரொம்ப பெரிய மீன். 100 ரூபாய்க்கு 9 மீன் கிடச்சிது. அதனால் நல்ல லாபத்துக்கு தான் கிடச்சிது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கிளாத்தி மீனோட ஒரு சைடில் இந்த மாதிரி நீளமான ஒரு முள் இருக்கும். இந்த முள்ளை நாம் முதல்ல வெட்டி எடுக்கணும். முள் ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் கேர்ஃபுல்லாக அதை வெட்டி எடுத்துக்கணும். சிலவங்க இந்த முள்ளை ஒடிச்சு கூட எடுப்பாங்க. முள் ஒடிக்கும்போது உள்ளாடி இருக்க சதையும் வந்துடும். அதனால் வெட்டி எடுத்தால் உள்ளாடி இருக்க சதை எதுவுமே வராது. நான் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஒரு முள்ளை நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததான் இந்த முள்ளை வெட்டி எடுத்த பக்கத்துலேருந்து மேலோட்டு அதனோட தலை வரைக்கும் இந்த மாதிரி கத்தி வச்சு அதனோட தோலை மட்டும் வெட்டி எடுத்துடணும். இன்னொரு பக்கம் கூட இந்த மாதிரி தோலை மேல் பக்கமாட்டு வெட்டி எடுத்துக்கணும். அடுத்ததான் நாம் மீனை இந்த மாதிரி திருப்பி பிடிச்சிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க பக்கத்துலேருந்து கீழ் நோக்கி இந்த மாதிரி வலிச்சு எடுத்தோன்னா அதனோட தோல் அப்படியே கலந்து வந்துடும். இன்னொரு பக்கம் இந்த மாதிரி கலத்தி எடுத்துடணும். கொஞ்சம் கூட நாம் நல்லா இழுத்தோன்னா அந்த தோல் அப்படியே தனியாக இலகி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா இழுக்கிறேன், நல்லாவே இலகி வந்துருச்சு. அடுத்தது நாம் இதனோட இந்த வாய்ப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தோலில் லைட்டாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இழக்கணுன்னா அந்த தோலுமே இலகி வந்துடும். கண்ணுக்கு பக்கத்தில் வரும்போது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி அறுத்து எடுத்தோன்னா அதனோட தோல் இன்னுமே நல்லா உறிஞ்சு வந்துடும். கண்ணோட பக்கத்தில் ரெண்டு பக்கமுமே நல்லா இந்த மாதிரி அறுத்து மட்டும்தான் எடுக்கணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்ணுக்கு பக்கத்தில் உள்ள அந்த தோலை அப்படியே நான் வெட்டி மட்டும்தான் எடுத்துக்கிறேன். வெட்டி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் கையால் எடுத்தீங்கன்னா அந்த தோல் எல்லாமே சீக்கிரமாக கலந்து வந்துடும். அப்படியே இந்த கையால் இந்த மாதிரி எடுத்துட்டு கீழ்ப்பகுதியை நோக்கி நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். கீழ்ப்பகுதியை நோக்கி வலிக்கும்போது இனி வந்துட்டு ஃபுல்லாக இலகி வந்துடும். அப்படி தோல் இலகி வரலைன்னா இன்னுமே ஒரு கட்டிங் கூட இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு திரும்ப உரிச்செடுத்திங்கன்னா அப்படியே சூப்பராக வால் வரைக்கும் உரிஞ்சு வந்துடும். ஒரு பக்கத்தில் வால் வரைக்கும் உரிச்சு எடுத்துக்கிட்டோம். இன்னுமே இந்த கண்ணுக்கு பக்கத்தில் அந்த ஒரு இறகு இருக்கும். இந்த தோலையுமே கையால் இந்த மாதிரி இழுத்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்திங்கன்னா அது எல்லாமே சூப்பராக இலகி வந்துடும். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே அதனோட தோலை நாம் நீக்கிட்டோம். இன்னும் நாம் அடுத்த பக்கம் திருப்பி அதனோட வாய் பக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். எப்போவுமே வாய் பக்கத்துலேருந்து தான் வால் பகுதிக்கு இதனோட தோலை நாம் உரிச்சுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த கண் பக்கத்தில் வரும்போது நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி லைட்டாக அறுத்துட்டு நீக்கினோன்னா அதனோட தோல் வந்துட்டு சீக்கிரமாக கலந்து வந்துடும்.
இப்போவும் இந்த சைடில் கூட லைட்டாக வெட்டி விடுறேன். வெட்டி விட்டுட்டு நான் இதனோட தோலை உரிச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் உரிக்கும்போது வேறு எதுவுமே நீங்கள் கவனிக்கண்டாம். எந்த பார்ட்டில் உங்களுக்கு இந்த தோல் வந்துட்டு வராமல் இருக்கோ அந்த பார்ட்டில் இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக வெட்டி கொடுத்துட்டு நீங்கள் உரிச்சு எடுத்தால் போதும். யாருமே எந்த ஒரு வேலையும் நம்ம படிச்சுட்டு வரதில்லை. இந்த கிளாத்தி மீன் சுத்தம் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்துட்டு முதல்ல செய்யும்போது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணது இல்லைன்னா கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பழகிரும். நானுமே மேரேஜுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி படிச்சுக்கிட்டேன். இந்த பக்கத்துலேயும் தோலெல்லாம் நீக்கினதுக்கப்புறமா இதனோட அந்த இறகு பக்கத்தில் கொஞ்சமாக தோலிருந்து அதை நீக்கிட்டு கத்திரியால் இந்த இறகை வெட்டி எடுத்துக்கலாம். இன்னும் சின்னதாக இருக்குது, அதையுமே நான் இலக்கி பார்த்தேன். அதுவுமே எல்லாமே ஃபுல்லாக வந்துருச்சு. இனி நாம் இந்த வால் பகுதியை அப்படியே வெட்டி எடுத்துட வேண்டியதான். இந்த ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோலையும் இந்த மாதிரி நீட்டி பிடிச்சி வச்சுட்டு இதனோட வாலை நான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதனோட தோலை நாம் ஃபுல்லாகவே நீக்கிட்டோம். இனி நாம் தோல் நீக்கினதுக்கப்புறமா இதை நாம் தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். கிளாத்தி மீனை தயவு செய்து உரிக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் போடாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா அதனோட தோல் வழுவழுன்னு இருக்கும், உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். எல்லா கிளாத்தி மீனோட தோலையுமே நான் நீக்கி எடுத்துக்கிட்டேன். இனி நான் இதை பீசஸாக கட் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு இதை தலை பார்ட்டு தனியே, இந்த மாதிரி வால் பார்ட்டு தனியே அப்படியே தான் கட் பண்ணி எடுத்துக்குவேன். இந்த தலை பார்ட்டு பக்கத்தில் இந்த மாதிரி வெட்டி எடுத்தோன்னா உள்ளாடி இருக்க அந்த வேஸ்ட்டை நாம் நீக்கிறணும். வால் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே நீக்கிட்டோம். இனி நாம் இந்த தலைப்பகுதி இந்த மாதிரி ரெண்டாக பிச்சுக்கணும். பிக்கும்போது உள்ளாடி அதனோட பூவும் அதனோட வேஸ்ட்டு குடல் அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி வலிச்சு நீக்கிடலாம். இந்த மாதிரி வலிச்சு எடுத்தீங்கன்னாலே வந்துடும். குடலும் சேர்ந்து தான் இது கூட வரும். வரலைன்னா இந்த மாதிரி இந்த பக்கத்துலேருந்து வலிச்சு எடுத்துருங்க. என்னோடய எண்டில் இந்த மாதிரி காற்று பை மாதிரி ஒன்று இருக்கும். அதை நாம் அதையுமே முடிஞ்ச வரைக்கும் நீக்கிறணும். இந்த மாதிரி வலிச்சு எடுத்தீங்கனாலே அது வந்துடும். உள்ளாடி இருந்த எல்லா வேஸ்ட்டையுமே நீக்கிட்டோம். இனி உள்ளாடி நான் இந்த இப்போ நம்ம வலிச்சது அதுக்குள்ளாடி இருக்க ஒரு நெய் மாதிரி ஒரு பார்ட்டு, அதை நாம் நீக்க தேவையில்லை. மீதி உள்ள எல்லா வேஸ்ட்டையுமே நம்ம நீக்கிட்டோம். எல்லா மீனையுமே துண்டுகளாக வெட்டி எடுத்ததுக்கப்புறமா நல்ல தண்ணியில் ஒரு 5 வாட்டி நல்லா கழுவி எடுத்தோன்னா சூப்பராக நம்மளோட கிளாத்தி மீனை சுத்தம் செய்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனில் முள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் என்னோடய குழந்தைங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மீனை குழம்பும் வச்சுக்கலாம், பொரிக்கவும் செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி கிளாத்தி மீன் வீட்டில் வாங்கியிருக்கீங்களா? வாங்கி இந்த மாதிரி இதனோட தோலை நீக்கி சுத்தம் செய்திருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.